இன்றைக்கி ஒரு குட்டி மினி விளாக் பார்த்துடலாமா? ஊரில் இருந்து நான் வாங்கிட்டு வராத பொருளெல்லாம் இன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி தான் அவங்க ஊரில் இருந்தே வந்தாங்க. அதனால ஊறுகாய், தேன், அப்புறமா நன்னாரி சர்பத்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஊர்லேருந்து. இந்த ஊறுகாய் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. குரு ஊறுகான்னு கருவாடு, அப்புறமா நெத்திலி கருவாடு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஊர் ஐட்டம்னாலே அது ஒரு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாமே ஊரில் கிடைக்கும். இங்கே கிடைக்கிற மாதிரி இல்லை. இங்கே எல்லாம் கிடைச்சாலும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. சூட்டுக்கறின்னு சொல்லுவோம். குர்பானி கொடுத்துட்டாலே இந்த சூட்டுக்கறி இல்லாத வீடு இருக்காது. இது வந்து நாங்கள் கொண்டுட்டு வந்திருந்தோம். நாங்கள் வெயில் இல்லாதனால புழு வச்சுட்டு தூர போட்டுட்டு அதனால் ஊர்லேருந்து கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இங்கே என்ன தான் பண்டம் ஸ்வீட்டுன்னு வாங்கி சாப்பிட்டாலும் ஆனால் ஊரில் உள்ள பண்டம் அது தனி டேஸ்ட்டு தான். அதனால் ஊரில் இருந்தும் பண்டம் வந்துச்சு. இன்றைக்கி வந்து கீரை பண்ண போகிறேன். அரைக்கீரையும் பூசணிக்காய் சாம்பாரும் வைக்க போகிறேன். வீட்டிலே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு பொருள் நல்லதுன்னு சொல்லிவிட்டு அதையே ஒரே பண்ணிட்டுருன்னு சொல்லி. இதை அன்றைக்கி பொரியல் வச்சுருந்தேன், நல்லா இருந்துச்சு, உருளைக்கிழங்கு மாதிரியே இருந்துச்சு. இன்றைக்கி சரி சாம்பார் வச்சிடலாமேன்ட்டு பூசணிக்காய் சாம்பார் வைக்கிறேன். இது வந்து சீசனாக என்னமோ தெரில, எல்லா கடைங்கள்லேயும் வச்சு விற்றுட்ருக்காங்க. அப்புறமா நமக்கு ஆறாமல் புண்ணாக இருந்துச்சுன்னா அன்னைக்கு இதோட அந்த பல்ப்பு இருக்குல்ல உள்ளே இருக்கிறது, அதை எடுத்து நம்ம அந்த புண்ணில் வச்சு கெட்டிட்டா ஆறாத புண்ணு கூட ஆறிடும். அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது இந்த மஞ்சள் பூசணிக்காய் ஸ்கின்ல. நம்ம நார்மலாக பண்ணுற சாம்பார் மாதிரி தான் இதையும் பண்ணணும். சாம்பார் பொடி போட்டுட்டு அப்புறம் பருப்பு வந்து சிறுபருப்பும் துவரம் பருப்பும் போட்டுக்கணும். கீரை மட்டும் எப்பவும் போல் பண்ணாமல் கொஞ்சம் நான் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சமாக கடுகு, அப்புறமா உளுந்தம்பருப்பு, அப்புறம் துவரம்பருப்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக ப்ரௌன் கலர் ஆனால் போதும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா ஓரளவு குக் ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த அரைக்கீரையை இதில் சேர்த்துடலாம். இது வந்து புது மண்சட்டி, இன்றைக்கி தான் நான் சமையல் பண்ணுறேன். இதில் கீரை ஒரு கரையில் வதங்கிட்டு இருக்கும்போது கீரைக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக தேங்காய் பூ எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாயும் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்படி கர கரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கீரையில் நல்லா தண்ணிலாம் வத்திடுச்சு. வத்துனதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மசாலாவை அதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு எடுத்துருங்க. இது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் கீரையை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரவையே கிண்ட வராது, கொஞ்சம் கிச்சடி மாதிரி தான் கிண்டிடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் பட்டாணி கேரட்டு போட்டு ரவை தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாஸ்டா ரவை கிண்டி வச்சுருக்கேன். உதிரி உதிரியாக வராது எனக்கு எப்போவுமே. அப்புறமா சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு.